ஸோ நம்ம பொய் சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். புலி வருது அப்படிங்கிற கதை. இந்த கதை எங்கள் பாப்பா ரொம்ப அழகாக சொல்லும். புலி வருது, ஆடுகளும் மேய்ப்பரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக எங்கள் பாப்பா இந்த கதை சொல்லும். ஒரு நாள் அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டுடுறேன். ஸோ ஒரு ஊரில் ஒரு ஆடு மேய்ப்பர் இருந்தாராம்மா. அவர் வந்து ரொம்ப சின்சியராக இருப்பார். அவருக்கு ஒரு பையன். அந்த பையன் வந்து எதுக்குமே உதவ மாட்டான். ரொம்ப வெட்டி தண்டம், சும்மாவே திரிவான், எந்த வேலையும் செய்ய மாட்டான், படிப்பு வராது, ஒன்றுமே அவனுக்கு வந்து வராது. ஒரு நாள் இவர் வெளியூருக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதனால் பையனை கூப்பிட்டு, தம்பி நான் அந்த மாதிரி வெளியூருக்கு போகிறேன், வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும், நீ ஆட்டோ ஓட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அந்த பையன் சொன்னானாம்மா, அதெல்லாம் என்னோட வேலை கிடையாது, நான் ஓட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அம்மா வந்து, நீ எப்படியாவது இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும், அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லையா, சும்மா தானே சுற்றிட்டு திரியிற, ஆட்டை கூட்ட கூட கூட்டிகிட்டு போனேன்னா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அந்த தம்பி ஒத்துக்குச்சு. அடுத்த நாள் அந்த தம்பி ஆட்டை கூட்டிகிட்டு போயிருக்குது. போய் ஆடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த தம்பிக்கு பொழுது போகலை. அப்போ என்ன சொல்லிச்சாமா, புலி வருது புலி வருது அப்படின்னு கத்தியிருக்குது. சுற்றி வயல் இருந்தவங்களா கம்பு கத்தி கோடரின்னு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்கே புலி எங்கே புலி எங்கே புலி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த தம்பி வந்து, புலி வரல, புலி எங்கேயும் வரல, எனக்கு சும்மா போர் அடிச்சுதான், அதனால தான் அப்படி கத்துனேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. எல்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க. ரெண்டாவது நாள் இந்த தம்பி வேறு பக்கம் வயலுக்கு ஆடுகளை ஓட்டிகிட்டு போயிருக்குது. அங்கேயும் போய் இந்த தம்பி என்ன பண்ணியிருக்குது, புலி வருது புலி வருதுன்னு கத்தியிருக்குது. அங்கே இருந்தவங்களும் ஓடி வந்திருக்கிறாங்க, எங்கே புலி எங்கே புலி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தம்பி, புலியெல்லாம் ஒன்றும் வரல, நான் சும்மா டைம் பாஸுக்கு தான் சொன்னேன், நீங்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா, நான் சும்மா உட்காந்துருந்தேன்னா எனக்கு பொழுதே போகலை, அதனால் டைம் பாஸ்க்கு சொன்னேன் அப்படி சொல்லி சொல்லுச்சு. அங்கே இருந்தவங்களாம் பயங்கரமாக திட்டிட்டு போயிருக்காங்க. ஏன்டா நாங்கள் என்ன உன்னைய மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்கன்னு நினச்சியா, உன்னை மாதிரி தண்டச்சோறுன்னு நினச்சியா அப்படின்னு திட்டிட்டு போயிருக்காங்க. இவன் எதையுமே காதுலையே போட்டுக்கல. அடுத்த நாள் என்ன ஆகி போச்சு, நிஜமாவே புலி வந்திருக்குது. இந்த தம்பி கத்திருக்குது, ஐயையோ புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு. மொதல் ரெண்டு நாள் மக்கள்லாம் ஏமாந்து வந்தாங்க இல்லையா, இப்போ என்ன நினச்சிக்கிட்டாங்க, இவன் சும்மாதான் கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே உதவிக்கு வரல. ஆனால் புலி நிஜத்துக்குமே வந்து அங்கே இருக்க ஆடுங்களை எல்லாம் கடித்து சாப்பிட்டுட்டு போயிருச்சு. அப்புறம் பார்த்தா உண்மைக்குமே புலி வந்து ஆடுங்களை கடித்து சாப்பிட்டுட்டு போயிருக்குது. மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு ஐயையோ இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு நினச்சாங்களாமா. அப்போ தான் அந்த கூட்டத்துலேருந்து ஒரு அங்கிள் சொன்னாராமா, தம்பி நீ நேத்திக்கும் முந்தா நாளைக்கும் பொய் சொன்ன இல்லையா, அதனால தான் இன்றைக்கி நீ நிஜம் சொல்கிறப்ப கூட நாங்கள் யாருமே நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குட்டீஸ், நம்ம எப்போவுமே விளையாட்டுக்கு கூட நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. அந்த தம்பி விளையாட்டுக்கு தானே புலி வருதுன்னு பொய் சொல்லுச்சு, ஆனால் அது நிஜமாயிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம விளையாட்டுக்கு கூட பொய் சொன்னோம்னா நம்ம ஒரு நாள் உண்மையை சொல்கிறப்ப கூட அது யாருனாலையும் ஏற்றுக்க முடியாமையே போகும். சரியா? ஸோ நம்ம பொய் சொல்லக்கூடாது குட்டீஸ், ஓகேவா?